வாழ்த்துக்கள் மேடம். நாடாளுமன்ற குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க.
நன்றி.
திமுக செயல்பாடுகள் நாடாளுமன்றத்தில் என்ன மாதிரி இருக்கும் போது என்ன திட்டங்கள் இருக்கு மேடம்? நாடாளுமன்ற கூட இருக்கு, 18ஆம் தேதி கூட தான் தகவல் இருக்கு.
உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்திலே கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் தலைவர் கலைஞர் அவர்களின் மனசாட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் போற்றிய திரு மாறன் அவர்கள் இருந்த அந்த பொறுப்பிற்கு என்னை தேர்ந்தெடுத்து தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கொள்கைகளை எந்த காலத்திலும் விட்டுக் கொடுக்காது. 10 ஆண்டு காலமாக பாஜகவுடைய எத்தனையோ மசோதாக்களை நாங்கள் எதிர்த்திருக்கிறோம். தொடர்ந்து சிறுபான்மை மக்களை, இந்த நாட்டை, இந்த நாட்டின் அரசியல் சாசன சட்டத்தை காக்கக்கூடிய வகையிலே, சமூக நீதியை காக்கக்கூடிய வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் தொடர்ந்து இருக்கும். இதுதான் முதலமைச்சர் எங்களுக்கு சொல்லி இருக்கக்கூடிய அடிப்படை.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் வாக்குறுதிகள் தயாரிக்கிறதுல நீங்க முக்கிய பணியாற்றினீங்க. பல முக்கிய வாக்குறுதிகள் கொடுத்திருந்தோம். கல்வி கடன் தள்ளுபடி, அதே போன்று நீட் தேர்வு ரத்துன்னு பல முக்கிய வாக்குறுதி கொடுத்திருந்தோம். ஆனா இப்போ ஆட்சி அமைக்க முடியல. இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற திமுக என்ன நடவடிக்கை எடுக்குது?
இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு நிச்சயமாக இந்த விஷயங்கள் எல்லாம் நீட் தேர்வு தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கிறோம். அதுவும் இன்னைக்கு நம்ம கண்கூடாக எத்தனை குழப்பங்கள், எத்தனை மாணவர்கள் அதனால பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத கண்கூடாக நாடு முழுவதும் பார்க்கக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கு. தொடர்ந்து நீட் எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படும். அதே போல இன்னும் ஆமா,
நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன் ரத்து.
கல்வி கடன் ரத்து தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டா மாற்றங்கள் வராது அப்படிங்கிறதும் நிச்சயம் இல்லை இல்லையா?
ஜல்சக்தி துறை இணை அமைச்சரா.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியல. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம். ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். 93 85 44 31 06 இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.